கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக கடந்த வாரம் சிபிஐ விசாரணைக்கு ஆஜரான விஜய் தற்போது மீண்டும் டெல்லி சென்றுள்ளார்.
அண்ணன் வரல, அண்ணன் வர்றாரு, தள்ளுங்கய்யா,
சீக்கிரம் முடிச்சு விடுங்க.
சில கேள்விகளுக்கு கொஞ்சம் பதில் அப்படிங்கிறது திக்குமுக்காட செய்ததாகவும் சொல்லப்படுகிறது.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
ஆளை பார்த்தா இந்திக்கார மாதிரி தெரியல. பேர் என்ன? குமார். குமாரா? சுனில் குமார் சார். படிச்சு பார்த்ததுல கையெழுத்து போடு.
இப்ப இன்றோட விசாரணை நிறைவு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். Be careful. என்ன சொன்ன? எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
முதலாவதாக தை பிறந்தால் யாருக்கு வழி பிறக்கும் என்று சொல்ல தமிழக வெற்றி கழகத்தின் லயோலா மணி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ரீ ரெக்கார்டிங் இல்லாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியா இருக்கிறான்.
தை பிறந்தால் யாருக்கு வழி பிறக்கும்?
தைப்பூசம் வரப்போகுதுன்னா போதும், இந்த மாதிரி வேலை வெட்டி எல்லாம் வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க வசூல் பண்றதுக்கு.
2 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டிற்கு அண்ணன் விஜய் அவர்களால் வழி பிறந்து விட்டது.
என்னடா சொல்ற?
தீய சக்தி திமுகவிடம் இருந்து தமிழ்நாட்டிற்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வழி கிடைக்க போகிறது.
பாலுக்கு காவல் பூனையா?
மச்சான், அப்ப நான் பாலா?
நீ பால் இல்ல.
வெள்ளித்திரையில் வெற்றி நாயகனாக ஜொலித்தவர் அண்ணன் விஜய் அவர்கள்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
அரசியல் களத்தில் ஜொலிக்கிறார் மக்கள் நாயகனாக.
மறுபடியும் பொய் சொல்லாத.
அந்த மக்கள் நாயகனை வீழ்த்துவதற்காக
ஜனநாயகனுக்கே இம்புட்டு சிக்கல்.
நம் அண்ணன் விஜய் அவர்கள் தடையை பார்ப்பது இது புதுசு கிடையாது.
எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
தடை என்றால் அதை உடை.
வெங்காயம்.
அந்த தடையை உடைப்பதற்கு இளைஞர் படையும் மக்கள் படையும் தயாராக இருக்கிறாங்க.
எங்க எங்க
ஏய் ஏய் மிஸ்டர்
லைலா மணி பேசும்போது தடை அதை உடை என்று சொன்னார் விஜய். தலைவா படத்தை எப்படி உடைச்சாரு?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இந்த திரைப்படம் சில தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால ரிலீஸ் ஆகலை. இதை வந்து நாங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
சத்தமா பேசுங்க, காது கேட்கல. அம்மா சத்தமா பேசுங்க. அம்மா அம்மா தடைன்னா சும்மா பிச்சு உதறிடுவார்ல.
அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
ஜனநாயகனுக்கு சென்சார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. விஜயை தவிர அவ்வளவு பேரும் கண்டிக்கிறான். கருத்து சுதந்திரத்துக்கு ஆபத்துன்னு விஜய காணும்.
இதுல அவரு அப்படி கிடுகிடுன்னு நடுங்குதான். எங்க நடுங்குது? அவரே குளிர் ஜுரத்துல படுத்திருக்கிறார் பனையூர் பங்களால.
எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
லேப்டாப் இவங்க கொடுத்துட்டாங்க. இந்த லேப்டாப்ல பாத்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம், ஐயா கருணாநிதி அவர்களுடைய புகைப்படம் கொடுக்கும்போது இருந்துச்சு. வாங்கின உடனே நம்ம பசங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாலின் போட்டோவை எடுத்துட்டாங்க.
அதெல்லாம் உனக்கு ப்ரௌடா, அதுல உனக்கு பெருமையாடா?
ஐயா கருணாநிதி அவர்களுடைய போட்டோவை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு நம் வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுடைய புகைப்படத்தை அந்த லேப்டாப்ல ஒட்டுறாங்க.
யார் இவர்? இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரலா? இவர் போட்டோவை கொண்டு வந்து இங்க மாட்டுற. டேய் நல்லா பாருடா, செவுத்துல கண்ண கோல் வைக்கிற திருட மாதிரி இருக்கு. இவன் போட்டோவை கொண்டு வந்து செவுத்துலயே மாட்டுற. இந்த நாய் போட்டோவை மாட்டி வைக்கிற.
வால்பேப்பர்ல தமிழக வெற்றி கழகத்துக்கான அந்த வால்பேப்பரை ஒட்டுறாங்க.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
அது மட்டும் இல்ல, உடனே நெட் ஆன் பண்ணி யூடியூப்ல போயிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த லேப்டாப்ல யூடியூப்ல போயிட்டு உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரவா.
நான் பாட்டு பண்ணா உனக்கு பொறுக்காத.
லேப்டாப் கொடுத்தோம் நாங்க வந்து அதுல வந்து ஸ்டாலின் படத்தெல்லாம் கிழிச்சு வச்சுட்டோம் பாத்தீங்களா? இது என்ன பெருமை?
இதெல்லாம் ஒரு பெருமையா?
வெளியில ஒட்டியிருந்த படத்தெல்லாம் கிழிஞ்சிட்டீங்க தம்பி. லேப்டாப் ஆன் பண்ண ஸ்கிரீன்ல ஒண்ணு வருமே, அது என்ன செய்வீங்க?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா? யார் எடுப்பா?
பதட்டப்படாத.
இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆப்பு கண்ணுக்கு தெரியாது அப்படிம்பாங்களே. இல்ல, ஆப்பு கண்ணுக்கு தெரியும். ஒட்டுமொத்த இளம் தலைமுறையினர் எல்லோரும் அண்ணன் விஜய் அவர்களின் பக்கபலமாக நாங்கள் நிற்கிறோம் என்பதை நேற்று சமூக வலைதளம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாங்க.
சோழ வந்தா சட்டமன்றம், சோழ வந்தா இலங்கை அமைச்சரப்பா, இலங்கை அமைச்சரப்பா, இலங்கை அமைச்சர் மாடு முன்னாடி ஏசி காரெல்லாம் கூட்டு வர மாட்டேன். ஏசி ஒருத்தர் தொட்டு பாரு, ஆகா தொட்டு பாரு, சூப்பர் தொட்டு பாரு, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
காட்டிட்டு பேசுறா.
பொங்கல் தொகுப்பு 4 வருஷம் மறந்துட்டாங்க. இப்ப திடீர்னு பொங்கல் தொகுப்பு 3000.
என்ன எரியுதுங்களா? அட எரியத்தான் செய்ய, அப்படிதான் எரியும்.
ஏன்னா தேர்தல் வருது. அப்ப கூட அந்த 3000 வாங்கிட்டு என்கிட்ட ஒரு 4 பேர் என்னங்க ஜனநாயகம் படம் வரல, வந்துருச்சா டிக்கெட் புக் பண்றதுக்காக இந்த காசு பயன்படுமே.
மனுஷனே இல்ல தெரியுமா?
எவ்வளவு பெருமையா சொன்னாங்க பாருங்க. அரசு பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுக்குது. அந்த 3000 ரூபாய் வாங்கி 50 ரூபாய் டிக்கெட்டை 3000 ரூபாயில பிளாக்ல விற்கிறாங்க.
திருட்டு போய் முடிக்கிறான் பாரு.
அந்த 3000 வாங்கி ஜனநாயகன் திரைப்படத்திற்கு போவோம். தம்பி, இதெல்லாம் பெருமை இல்ல தம்பி, கேவலம்.
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
நான் சொல்லிடுறேன், கேவலம், வருத்தப்படும். இல்ல யாரு சொன்னாலும் அதை நீங்க இங்க வந்து சொல்லக்கூடாது.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர.
அப்போ இவர்கள் கொடுக்கக்கூடிய எல்லாமே நமக்கு சாதகமாகத்தான் இருக்கு.
ஆனா உன்னோட இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா.
2026 சட்டமன்ற தேர்தலும் நமக்கு சாதகமாகத்தான் இருக்கும். மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை அண்ணன் விஜய் அவர்கள் ஏற்படுத்துவார்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
அப்புறம் அண்ணன் சொல்றாரு, தலைவா படத்துக்கு இப்படி ஓடி ஒளிஞ்சாங்க, நீங்க வந்து எத்தனை முறை வந்து பிஜேபியிடம் ஓடி ஒளிந்தீர்கள் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
கண்ணாடி சார் அது.
அதை நாங்க சொல்லித்தான் வெளியில தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
நீ யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு உனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். எதுக்கு இந்த தேவையில்லாத விளையாட்டுக்கெல்லாம்?
இப்போ 2026 இந்த தேர்தல் என்பது தாவேக்காவிற்கும் திமுகவுக்கும் இடையே ஆன ஒரு அரசியல் போராகத்தான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. 5 மாசம் இன்னும்
ஒழுங்கா பேசதும் புரியல.
5 மாசத்துல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, புதிய முதலமைச்சராக ஜோசப் விஜய் நான் என்று அண்ணன் விஜய் அவர்கள் கையெழுத்து போட தான் போறாங்க.
குடுக்கிற டைலாக் ஒட்டி பேசு, ஓவரா பேசாத.
ஆசிச பிஜேபியை கொள்கை எதிரியாக பார்க்கிறோம்.
பட்டையும் புட்டும் வச்சிருந்தா நல்லவன் நம்பிடுவோமா?
30 ஆண்டுகளாக திரைத்துறையில் இருந்த அண்ணன் விஜய் அவர்கள் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வருவதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்கள். அப்ப இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அதற்கு ஆட்சியும் அதிகாரமும் தேவைப்படுகிறது என்ற அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வராரு.
எவ்வளவு டீசெண்டா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன், அதே செய்ய வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாம இதுக்குள்ள வர?
வருகின்ற பொழுது கொள்கையை சொல்றாரு, கோட்பாடுகளை சொல்றாரு, செயல் திட்டங்களை சொல்றாரு.
என்னப்பா
அதனை அவன்
இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து
அதனை அவன் கண் விடல். ஒண்ணும் பயப்பட வேணாம். திருக்குறள்.
ரொம்ப நாளா பூக்கடையில வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனை
பூக்கடையில ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான்.
திடீர்னு புடிச்சு பட்டாசு கடையில வேலை பார்க்க விட்டாங்க.
ஒரு பட்டாசு கடையில, ஒரு வெடி கடையில உட்கார வச்சிருக்கானுங்க.
படக்குன்னு தண்ணி அள்ளி எல்லா பட்டாசுலையும் தெளிச்சு வச்சிட்டான்.
இல்ல தண்ணியை புடிச்சிக்கிட்டு பட்டாசு மேல தெளிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
பிடிக்கிறவங்க ஏற்றுக்கொள்ள போறாங்க, பிடிக்காதவங்க கடந்து போறாங்க.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆக வேண்டுமா என்பது மக்கள் ஓட்டு போட போறாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
2026 தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்பத்தான் போகிறார்கள்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
மாணவர்களுக்கு நல்ல வழி பிறக்கும், அனைத்து மக்களுக்கும் ஒரு நல்லாட்சியை அண்ணன் விஜய் அவர்கள் 2026 உருவாக்குவார்.
உருவாக்கி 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 கரையிலேயே.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் அப்பவே பாடல் வரிகள் மூலமா சொல்லிட்டாரு. அந்த பாடல் வரிகளை திமுகவுக்கு சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன்.
ஐயோ, ஆரம்பிச்சுட்டான்டா.
எய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே.
அவர் பேரை கெடுக்க வந்திருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.